Chidambaram த்துலேருந்து கிளம்பியாச்சு. நம்ம எல்லாரும் இப்போ எங்கே வந்துட்டோம்? சம்பந்தர் நன்னகர், வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய தலம் இதுன்னு சொன்ன அருள்மிகு திருவேட்களம் பாசுபதேஸ்வரர், சற்குணாம்பாள், நல்லநாயகி, பெண்ணின் நல்லாள், இதெல்லாம் அம்பாளோட பேர். அவ்வளோ அருமையான தலம். அம்பாள் கையில பார்த்தீங்கன்னா வலது கையில தாமரையம், இடது கையில நீலோத்பலம் அப்படின்ற மலரை வைத்து கொண்டிருக்கின்றார். ஏன்? இறைவனுடைய வலது கண் அது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும். சூரியன் இருந்தால் எந்த மலர் பூக்கும்? மலரும் தாமரை. அப்ப அதுக்கு ஏற்றவாறு இந்த பக்கம் தாமரை. இறைவனுடைய இடது கண் சந்திரன். அப்ப இந்த பக்கம் தாமரை வச்சா சந்திர ஒளியில தாமரை வருமானா? வராது, மலராது. அப்ப ஒத்த கையில இருக்கிற அம்பாள் தாமரை மலராமையே இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் அப்படியே பூத்து குலுங்கி இருக்கும். அப்ப இந்த பக்கம் நீலோத்பலம்ன்ற மலர் வச்சுட்டு இருக்காளாம். ஏன்? இறைவனுடைய இடக்கண்ணுக்கு ஏற்றவாறு இந்த பக்கம் நீலோத் தாமரை நீலோத்பலம்னு பெண்ணின் நல்லாள் அப்படி அங்கே அருள் பாலிக்கின்றாள். அப்படியே நம்ம இப்ப அந்த திருக்கோயிலுக்குள்ள போறோம். கண்ணை அப்படியே ஒரு நிமிஷம் வேணா மூடிக்கோங்க. ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம்னு அந்த திருக்கோயிலுக்குள்ள நம்ம எல்லாரும் போயாச்சு. அந்த திருக்கோயில், மன்னிக்கணும், மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம். அந்த திருக்கோயிலில் பாசுபதேஸ்வரர் அப்படின்னா என்ன? Pasupatham Arjuna னுக்கு கொடுத்த நாதர். Pasupatham என்பது கிடைத்தால் அது ஒரு அங்கீகாரம், அது உன்னுடைய வெற்றிக்கு துணை புரியும் என்று கிருஷ்ணபிரான் சொல்ல Arjuna காட்டிற்கு சென்று தவம் செய்கின்றான். என்னதான் காட்டுக்கு போய் சிவபெருமானிடம் தவம் செய்தாலும் நான் உலகத்தில் சிறந்த வில்லாளின்ற ஒரு ஆணவம் இருந்துதான் Arjuna னுக்கு. வில்லுக்கு விஜயன், வில்லுக்கு விஜயன்றதான் இன்னைக்கும் பேர். அந்த விஜயன் வணங்கிய தலங்களே நிறைய உண்டு. இன்னும் சொல்ல போனா திரு விஜயமங்கைன்னு ஒரு தலம் வேற நம்ம பார்க்க போறோம். முப்பதுகள்ல வருது அதுதான். இது இரண்டாவது தலம். Pasupatham வேண்டி தவம் செய்கின்றான். அந்த Pasupatham கிடைத்தால், சிவன் அருள் கிடைத்தால் வெற்றி நிச்சயம். இது துரியோதனனுக்கு தெரியுது. மகாபாரதம் தெரியும்ன்றதுனால தெரிஞ்ச செய்தியை கொஞ்சம் கம்மியா சொல்லுது. உடனே துரியோதனன் ஒரு அசுரனை பன்றி வடிவத்தில் அனுப்புகின்றான். அந்த பன்றி வந்து சிவலிங்கம் அமைத்து பூஜை செய்யும் Arjuna ஐ ரொம்ப இடையூறு செய்கின்றது. அந்த இடையூறு செய்வதால் இதுக்கு மேல இடையூறு, நானும் சிவபூஜை பண்றனேன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தேன், இந்த பன்றி என்னை விடவில்லை, இதனால் இந்த பன்றியை கொல்லலாம் என்று அம்பும் வில்லும் எடுத்து அதன் மீது எய்யும் பொழுது சுவாமி இதே சமயத்துல வேடனா வர.
சுவாமி வேடனா வரும்பொழுது அம்பாள் அழகா வந்தா பொருத்தமா இருக்குமா? பொருத்தமா இருக்காது. சுவாமி எப்படிலாம் மாறுறாரோ அவளும் மாறிண்டே வருவான். அவ உடனே இந்த காஸ்டியூம் உங்களுக்கு அழகா இருக்கே, இருங்க உங்களுக்கு மேட்சா நான் வரேன்னு அவ வேடுவச்சியா மாறிடுறான். வேடனுக்கு பெண்பால் வேடிலாம் இல்லை, வேடுவச்சி, வேடுவச்சியா வரா. உடனே குழந்தை வருது. அப்பா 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 நானும் வரேன்னு கிளம்பும் பொழுது என் குழந்தைலாம் சில சமயம் அடம் பண்ணும். அது மாதிரி வந்துடுச்சு. அந்த குழந்தை முருக குழந்தை, அழகு குழந்தை. அதை அப்படியே தூக்கிக்க முடியுமா? அப்பா அம்மா வேற காஸ்டியூம்ல இருக்க, நானும் வேடுவ குழந்தையா மாறிட்டுமா, அந்த குழந்தையும் வேடுவ குழந்தையா மாறிடுச்சு. அதை அப்படி அம்பாள் இடுப்புல தூக்கி வச்சுக்கிறாள். அந்த இடுப்புல தூக்கி வைக்கிற குடம், குழந்தை, இதெல்லாம் இப்போ பார்க்கறதே ரொம்ப அரிதா மாறிடுச்சுல. அப்படி இடுப்புல தூக்கி வச்சுன்னு அவளும் வரா கூட. ஏன்னா கொடுப்பது பாசுபத அஸ்திரம். ஒரு முனைவர் பட்டம் கொடுக்கணும்னா ஒரு பத்து பேர் வருவாங்க. ஒரு சின்னதா பத்தாம் வகுப்பு சர்டிஃபிகேட் இருந்தால் கிளாஸ் டீச்சரே கொடுத்துருவோம். அப்படிதான் நம்ம நிலை மாதிரி. அது Pasupatham என்பதால் அப்படியே மூன்று சக்திகளும் வருகிறார்கள். சிவன், சக்தி, முருகக்கடவுள். அப்படி மூணு பேரும் வராங்க சோமாஸ்கந்த மாதிரி. அப்படி வரும் பொழுது எப்படி இருக்கும்னு என்னுடைய குருநாதர் சொல்வார். அவர்கிட்ட தான் குருமுகமாக கந்தபுராணம் அடியேன் கத்துண்டேன். அந்த கந்தபுராணத்துல முதல் முதல்ல அந்த முருகனை பார்த்த உடனே சுவாமிக்கு அவ்வளவு பேரானந்தமா இருக்குமா, அம்பிகை கொஞ்சம் வருத்தமா இப்படியே இருந்தாலும் ஏன் கோமா இருக்க, பின்ன என்னுடைய உறுதுணையே இல்லாமல் நீங்கள் தான் நெற்றிக்கண் வழியாக ஒரு குழந்தையே வந்தாச்சு, நான் எதுக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் வருத்தப்பட்டு வீட்டில் பேசுவாங்கல்ல, அது மாதிரி அம்பாள் பேசும்பொழுது சுவாமி விளையாட்டாக சொல்கிறான், நீ இல்லாமல் ஏதாவது நடக்குமா, போ உன்னோட குழந்தைய தூக்குன்னார். உன் குழந்தைன்னு சொல்லிட்டோன்னே அம்பாள் மனசு இறங்கிடுச்சான். சரின்னு பார்க்குறானாம். ஆறு குழந்தையும் அழகு அழகு அழகாக இருக்கும். பார்த்த உடனே தூக்கலாமா, இவர் மட்டும் இந்த குழந்தைய வர வச்சுட்டார் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கோபம் கொஞ்சம் சமாதானம்னு இருக்கும் பொழுது ஆறு குழந்தையும் அழகா மா மா அப்படின்னு அப்படியே கிட்ட வரும்பொழுது அம்பாளுக்கு அப்படியே அந்த அன்பை கட்டுப்படுத்தவே முடியுது. நமக்கே அவ அம்மானா முருகனுக்கு தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு, அன்னை ஆவல் கொண்டாட தழுவிடும் போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு, ஆறு முகன் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கிணையாறு. இந்த குழந்தைங்க ஆறும் வந்துதான் அம்பாள் அப்படியே அரவணைச்சாலாம். ஒரு திருமுருகன் வந்தார். ஆறு முகங்களோட ஒரு முருகன் சண்முகனாக அங்கே இருந்தார். அந்த குழந்தைய அப்படியே தூக்கறா கொஞ்சம். சுவாமி அப்படியே அணைச்சுன்னு கோவமெல்லாம் போச்சா. ம் அந்த குழந்தைய பார்த்தா வீட்லேயே கூட பாருங்களேன், நமக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன வாக்குவாதம் இருந்து குழந்தை அழுதா, குழந்தை ஏதாவது அணைச்சா அந்த வாக்குவாதத்தினுடைய அந்த வீரியம் குறைஞ்சிடும்ல. அதனால தான் வீட்டில் குழந்தை இருக்கும் பொழுது கோபங்கள் குறையும். நிறைய குடும்பங்கள் பாரத தேசத்தில் ஒற்றுமையாக இருந்ததற்கு காரணம் அந்த மழலை செல்வங்கள் அப்படின்னு தான் சொல்லும். இப்போ சுவாமி சொன்னாராம், வா ரொம்ப நாள் நமக்கு ஆயசமா இருக்குல்லையே, அப்படி உட்காரலாம், ஏகாந்தமா நம்ம மூணு பேரும் உட்காரலாம் வா அப்படின்னு சரவண பொய்களை சுவாமி இப்படி உட்கார்ந்தாராம் கம்பீரமா. அம்பாள் பக்கத்துல உட்கார்ந்தாளாம். இவங்க ரெண்டு பேரும் இருந்தா இந்த போக மூர்த்தத்துக்கு பேரு உமாமகேஸ்வரர் தரிசனம். எல்லா திருக்கோயில்களிலும் இரவு திருமணம் முடிஞ்சு அடுத்த நாள் அந்த திருக்கதவம் திறக்கும் பொழுது ஒருவேளை இருக்கக்கூடிய அற்புத மூர்த்தத்திற்கு பெயர் உமாமகேஸ்வர மூர்த்தம். ஏன்னா மற்ற எல்லா சமயத்திலும் சோம கணபதியாக சோமா ஸ்கந்தராகத்தான் இருப்பார்கள், குடும்பமா இருப்பாங்க. அந்த ஒரு வேளை இரவு திருமணம், அடுத்த நாள் காலையில அந்த திருக்கதவம் திறக்கும் பொழுது ஒரு அழகான கன்னி குழந்தை, யானை, குதிரை, பசு, இந்த மாதிரி மங்கள பொருள், கண்ணாடி, இதெல்லாம் பாடி இதெல்லாம் காண்பித்து திருப்பள்ளி எழுச்சி பாடி அப்படி கதவை திறப்பாங்க. இது நடக்கும் என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை காலையில். இது அப்படியே லைவாக பார்க்கணுமா, நான் தியரிட்டிக்கலாக சொன்னதை ப்ராக்டிக்கலாக பார்க்கணுன்னா மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் காலையில் ஒரு ஏழரை மணிக்கு வாங்க. திங்கக்கிழமை இரவு பங்குனி உத்திரம் திருமணம். சில இடங்களில் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகின்றது, சில இடங்களில் திங்கட்கிழமை. பொதுவாக நாம் எந்த ஊரில் இருக்கின்றோமோ அல்லது குலதெய்வத்தின் ஊர் என்னவோ அந்த ஒரு பண்டிகையை நம்ம எடுத்துப்போம். அடியன்லாம் மயிலாப்பூர்ன்றதுனால கபாலி கற்பாம்பாள் எப்போ பங்குனி உத்திரமோ அன்றைக்கி தான் எங்களுக்கு இரவு திங்கட்கிழமை திருமணம். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் அப்படி ஏழரை மணிக்கு கதவு திறப்பாங்க. அப்படியே ஜம்முன்னு மாப்பிள்ளை சுவாமியா சுவாமியும் அம்பாளும் ரெண்டு பேர் காண்பிக்கும் அந்த அற்புத காட்சிக்கு உமா மகேஸ்வர தரிசனம். இப்போ ரெண்டு பேர் இருந்தாங்க. குழந்தை ஓடி வந்து அம்மா அப்பா அப்படின்னு நடுவில் வந்து உட்காந்து, அப்படி உட்கார்ந்த உடனே முதல் முறையாக சரவண பொய்கை அப்படின்ற அந்த ஒரு நீர்நிலையின் படித்துறையில் மூணு பேரும் அப்படி உட்கார்ந்தாங்க. அதுதான் ச உமா ஸ்கந்தன் சோமாஸ்கந்தன். அதுதான் சத்து சித்து ஆனந்தம். சத் இறைவன், சித் அறிவு அம்பாள், ஆனந்தம் முருகப்பெருமான், சச்சிதானந்தம். அதை கச்சியப்பர் சொல்றார், சுவாமியை பார்க்க உடம்பு முழுக்க வெந்நீர் திருநீர் அணிந்து கொண்டு வெள்ளை வெளேர் என்று ஒரு பகல் மாதிரி இருக்கார். பக்கத்துல அம்பாள் அப்படியே குவைட் ஆப்போசிட், இரவு வேளை மாதிரி கரிய நிறத்துல இருக்காளாம், ஆனா அழகா இருக்காளாம். இது இப்படி இருந்தா நடுவுல இருக்கிற முருகப்பெருமான், சரி காலையில சொல்லியாச்சு நைட்டு சொல்லியாச்சு, மிச்சம் இருக்கிற வேலை எது? சாயரக்ஷை சாயந்தரம். அதுவும் நீங்க ட்ரெயின்ல எல்லாம் போகும் பொழுதுதான் நமக்கு இப்ப நேரம்லாம் இருக்கு. ஒரு அஞ்சு மணிக்கு அப்படியே சூரியன் அஸ்தமிக்கிற வேளையில முழு சூரியனை பார்க்கலாம், கண் கூசாமல் ஆரஞ்சு கலரா ஒரு சூரியன் ஒரு அரை மணி நேரம் இருப்பாரா, அதுக்கப்புறம் அஸ்தமிச்சிடுவார். மிஞ்சி போனா முக்கால் மணி நேரம். அப்ப காலை வேளை நிறைய நேரம் இருக்கும், இரவு வேளை நிறைய நேரம் இருக்கும். ஆனா அந்த சாயந்தரம் சூரியன் செக்க செவேல்னு ஒரு வானம் இருக்கும்ல, அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனா கச்சியப்பர் கந்தபுராணத்துல என்ன சொல்றாரு தெரியுமா?
இறைவன் பகல் மாதிரி இருக்க, இறைவி இரவு மாதிரி கரிய நிறத்தோட இருக்க, ரொம்ப நேரம் ஒரு சாயந்தரம் இருந்தா எப்படி இருக்கும் அழகா, அப்படி இருக்கான் முருகன். கொஞ்ச நேரம் மாதிரி இல்லையா, ரொம்ப நேரம் சாயந்தரமே இருக்கு, அழுக்காம இருக்கு அந்த ஆரஞ்சு நிறம் எப்படி இருக்கும். அப்படி இருந்தானாம் நடுவில் அந்த செவ்வேள் முருகப்பெருமான். இதை அடியனுடைய குருநாதர் பருத்தியூரார் அவர் ரொம்ப அழகா சொல்வார். நீ என்ன பண்ணுமா, அவர் சொன்னதை உங்களுக்கும் சொல்றேன், நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். காஃபி குடிக்கும் பொழுதெல்லாம் சோமாஸ்கந்தரை நினைச்சுக்கோ. அதுல பால் இருக்குல்ல, காஃபி போடும் பொழுது ஒரு பால், அது வெள்ளையா இருக்கும், அதான் சிவபெருமான். சரி, நம்ம டிகாக்ஷன் காஃபி இல்லாமையா நம்மளால இருக்க முடிய முடியாது. அந்த டிகாக்ஷன் எப்படி இருக்கும்? கருப்பா இருக்கும், டார்க் ப்ரௌன் இல்லையா, ஒரு கரிய நிறம். அப்ப அது அம்பாளா நினைச்சுக்கோ. பால் மட்டும் இருந்தா அந்த காஃபி இருக்குமானா இருக்காது. அது பேர் பால், அது வெறும் சிவம். அதுல டிகாக்ஷன் கருப்பா சேர்த்த அது ஒரு டேஸ்டான ஒரு ஸ்மெல் வந்துடும். இப்ப காஃபி குடிக்கலான்னு போனா சர்க்கரை போட கொஞ்சம் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த சர்க்கரை யாருன்னா முருகனும். வெள்ளை கலர் பால் சுவாமி, கரிய நிறத்து டிகாக்ஷன் அம்பாள், அதுல இருக்கிற சர்க்கரை முருகப்பெருமான். அப்ப காஃபி யாரு? சோமாஸ்கந்தர். யாருக்காவது சர்க்கரை டாக்டர் கம்மியா சாப்பிட சொன்னா இதை சொல்லி இது முருகன்னு எங்கேயாவது வீட்டுல போட்டு என்ன திட்டு வாங்க வைக்காதீங்க. அந்த சமயத்துல முருகான்னு சொல்லிட்டு சர்க்கரை இல்லாத காப்பியை குடிச்சாலே தித்திப்பா இருக்கும். அதனால அப்படி ஒரு சோமாஸ்கந்தரை நாம் தரிசனம் செய்கின்றோம். இப்ப அந்த சோமாஸ்கந்தமா எங்க வராங்க? வேடுவர் குடும்பமாக Arjuna ஐ பார்க்க வருகிறார்கள். அந்த பன்றி அவன் மீது பாய, அவன் அம்பு எய்த, இன்னொரு அம்பை சுவாமி எய்தார். அந்த பன்றி மாண்டு விட்டு ஓடி வராங்க. ஒரு பக்கம் அந்த வேடன், வேடன் வேஷம் சுவாமிக்கு பொருத்தமே இல்லை. ஏன்? அழகா இருக்கார், வெள்ளையா இருக்காரு, வேடனுக்கு அந்த ரோல் கொஞ்சம் நல்லா இல்லை இருக்கு. இதை விட மோசம் கூலிக்காரனா போறாரே மதுரையில, கூலிக்கார மாதிரியே இல்லையாம். இதை நான் சொல்லலப்பா, யார் சொன்னாங்கன்னா வந்திக்கிழவியே டவுட்டு பட்டுருச்சு. அந்த கிழவிக்கு புட்டு விற்கும் பாட்டி, அந்த பாட்டிக்கு தானே ஒரு கூலி ஆள் வேணும்னு சுவாமி போறார். தெரியாதவங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு வரலாற்று செய்தி ஒரே ஒரு ரெண்டு வரியில சொல்லிடுறேன். மாணிக்க வாசகர் குதிரை வாங்கின்னு வரேனாரு, ஆனா அந்த பணத்தை திருப்பணிக்கு செலவு பண்ணிட்டார். குதிரை ஆவணி மூலத்துக்கு வரும்னாரு, வந்தது குதிரை மாதிரி இருந்தது, இரவு எல்லாம் நிறையா மாறிடுச்சு. அது என்ன தெரியுமா, நாம தான் அந்த குதிரை. அடிக்கடி இந்த மாதிரி சத் சங்கத்துல மேலான எண்ணத்துல இருப்போமா, இரவு திருப்பியும் தேவையற்ற எண்ணங்கள், இந்த பொறாமை, துவேஷம், இதெல்லாம் சத் சங்கத்தை விட்டு பிரியும் போது நீங்க எல்லாம் நான் நரி மாதிரி ஆயிடும். அப்ப நாம கீழான நிலைக்கு வந்துடுறோம், அதுதான் நரி. அப்ப எல்லா பரியும் இரவு நரியான உடனே கோபம் வந்து மாணிக்க வாசகரை சுடு மணலில் பிரட்டி எடுக்கிறார். சுவாமிக்கு கோபம். வைகையில சுத்தமா தண்ணியே வராது.
இருக்கிறதுலே வளமான நாட்டில் அடிக்கடி பஞ்சம் பார்த்த ஒரு நதினா வைகையாம். இந்த காம்ப்ளெக்ஸ் வைகைக்கு வந்துடக்கூடாதுல்ல. காவிரி எவ்வளோ வளமா இருக்கா, தாமிரபரணி எவ்வளோ வளமா இருக்கா, இந்த வைகையை நான் இப்படி இருக்கேனேன்னு வந்துடக்கூடாதுன்னு பாரதியார் என்ன பண்ணாரு, காவிரி தென் பெண்ணை பாலாறு எப்படி சொன்னார்? வெறும் காவிரி, வெறும் தென்பெண்ணை, வெறும் பாலாறு. தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி. வைகைக்கு மட்டும் தமிழ் கண்டதோர் வைகை. ஏன்னா அதுக்கு அந்த வருத்தம் இருக்கக்கூடாதான். தண்ணி இல்லைன்னா என்ன, உன்கிட்ட தமிழ் இருக்கே அதை விட என்ன அப்படின்னு அதை உற்சாகப்படுத்தும் விதமாக பாரதியார் அதை என்கரேஜ் பண்றாராம். இந்த வைகை ஆத்துல தண்ணி கிடையாது, அதனால சுடு மணல். சுவாமி பார்க்கறாராம், வருத்தமா இருக்கான். சுடு மணல்ல மாணிக்க வாசகரை புரட்டி எடுக்கிற, கொடுத்த காசு குதிரை வாங்க செலவு பண்ண வந்து பொய் வேற ஆவணி மூலம். குதிரைக்காரன் ஒருத்தன் வந்தான், குதிரையை கொடுத்தான், எல்லாம் நிறையா மாறிச்சு. என்ன நடக்குது இங்க? மக்கள் வரி பணம். கொஞ்ச நேரம் ஏன் மாணிக்க வாசகர் அதெல்லாம் அனுபவிச்சார்னா, செலவு செய்தது திருப்பணிக்காக இருந்தாலும் ஒரு மந்திரியாக முதலமைச்சராக இருந்து மக்களுடைய வரி பணத்தை தொட்டுட்டார். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவர் அனுபவித்த கொஞ்ச நேர துன்பங்கள் கூட. இப்ப மக்களுடைய வரி பணம் அவர்கள் அனுமதி இல்லாமல் இறைவனுக்கே கொடுக்கக்கூடாது, அவர்களுடைய நன்மைக்கு கொடுக்கணுன்றதை உணர்த்துகின்றார். இதே தான் நமக்கு பத்ராச்சல ராமதாசர் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். ஏன் அவர் துன்பப்பட்டார்? மக்களின் வரிப்பணம் இறைவனுக்கு போகும்பொழுது அதற்கான புண்ணியம் கிடைத்தது. இன்றளவும் அவர்களுடைய புகழ் இருக்கின்றது. ஆனால் சில காலம் அவர் சிறைவாசம், இவர் சிறைவாசம், இதனால். அப்ப மக்கள் பணத்தை கையாளும் ராஜாங்கம் என்பது எவ்வளவு நேர்மையா இருக்கணும்னு இறைவன் நிறைய இடத்தில் நமக்கு உணர்த்துகின்றார். இப்ப என்ன ஆச்சு? பிரட்டி எடுக்கும் பொழுது வெள்ளத்தை கொடுக்கிறார் சுவாமி. ரெண்டு வெள்ளம். ஒண்ணு, வெள்ளம் வந்தா சுடுமணல் இருக்காது, மாணிக்கவாசகர் தப்பிச்சிடலாம். ரெண்டாவது, பெரிய வெள்ளம் வந்தா குதிரை வாங்கின காசை செலவு பண்ணிட்டார் அப்படின்ற பிரச்சனை பாண்டிய மன்னனுக்கு இருக்குல்ல, அதை விட பெரிய பிரச்சனை ஊருக்குள்ள வெள்ளம் வந்தா. இந்த கோடு ஒரு பிரச்சனைனா அதை விட பெரிய கோடா போட்டுட்டா அவன் அதுக்கு ஓடிடுவான், இவர் தப்பிச்சிடுவார். சுவாமி பாருங்க. மூணாவது, சுவாமிக்கு டம்ளர்லலாம் இது மாதிரிலாம் கருணையை கொடுக்க தெரியாது, இப்படியும் கொடுக்க தெரியாது, வெள்ளமாக தான் கொடுக்கணும். அதுதான் மாணிக்கவாசகர் கருணை பெரும் வெள்ளத்து. கருணைன்னு கொடுத்தா வெள்ளமாக தான் வரும், கொஞ்சமாக கொடுக்க சுவாமிக்கு தெரியும். கம்பா நதிக்கரையில் இருக்கிற காமாட்சிக்கு கருணை பெருவெள்ளமாக வர, வெள்ளமாக தான் வர தெரியும், அது கருணை. அப்படியே கருணை பெருக்கெடுத்து வருது. கூலிக்கு ஆள் கேட்குறாங்க. அப்போ கூலிக்கு ஆள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாட்டி புட்டு விற்கிற பாட்டி, ஆள் இல்லை.
சுவாமி வரார் அந்த பாட்டியின் பக்திக்கு, நான் வேணா கூலியாளா வரட்டுமா? அந்த பாட்டிக்கு எவ்வளோ அழகான தலைமை பண்பு பாருங்க. உன்னை பார்த்தா கூலி ஆள் மாதிரியே தெரியலையேன்னு சொல்லிட்டேன். ஏன்பா கூலி ஆள்னா ஒல்லியா பாவமா மெலிந்த தேகத்தோட இருக்கணும், நல்லா முஷ்கு குஷ்குன்னு ராஜா மாதிரி அழகா இருக்க உன்னை பார்த்தா யாராவது கூலி ஆள்னு நம்புவாங்களா, பொருத்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாட்டி சொன்னது உண்மை தானே, இவர் தானே பாட்டியை கன்வின்ஸ் பண்ணிட்டு வராரு. ஆனால் பாட்டி சொன்னது உண்மை. அது மாதிரி வேடன் வேஷம் பொருத்தம் இல்லை, அழகா இருக்கார். அம்பாளுக்காவது வேடு வச்சு வேஷம் அழகா இருக்கான். இவர் ஒரு வேடன்னு வரார். Arjuna உக்கும் சுவாமிக்கும் சண்டை, சொல் போர். முதல்ல இது என்னோடது, பாவம் வேடன் நல்லகால நீங்க வந்தீங்க, இருந்தாலும் பாருங்க நான் வில்லுக்கு விஜயன் Arjuna, நான் அடிச்சிட்டேன் பாரு, நான் ஒன்றும் உன்னை காப்பாற்றணும் தான் வந்தேன், அது நான் அடிச்சதால இறந்து போன பண்றேன், நான் பார்த்துட்டேன், எனக்கு தெரியாதா, கழுத்தை பார்த்து நான் அம்பு எய்தவன், நான் தான் துரோணருக்கான சிறந்த மாணவன், உங்களுக்கு என்ன பன்றி இறைச்சி தானே வேணும், எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, ஆனால் அது நான் அடிச்சது, இது இவனுடைய ஆணவம். ம் நான் பெரிய வேடன், நினச்சா காட்டில் இருக்கிற எல்லா மிருகங்களையும் பின்னாடி வர வைப்பேன், நீ ஏன் எடுத்துக்கோ, எனக்கு தேவையில்லை, உனக்கு தேவையில்லைன்னா விட்டுட்டு போ, ஆனால் இது நான் அடித்தது. இப்படி சுவாமிக்கும் Arjuna உக்கும் சொல் போர். அது கொஞ்ச நேரம் உண்மையான போராக மாறி அப்படியே கட்டி பிடிச்சு பசங்க சண்டை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா, பிறண்டு பிறண்டு போடுவாங்க. அப்படி ஆலிங்கனம் பண்ணி ஒரு சண்டை. ஆனால் ஆலிங்கனம் பண்ணும்பொழுது கோபம் வரணும், பகைமை தானே வரணும். Arjuna உக்கு அவர் அப்படியே கட்டிண்டு இருக்கும் பொழுது இது என்ன ஆனந்தமாக இருக்குது, இந்த வேடன் மேலே கோபம் தானே வரணும், இந்த வேடனை பார்த்தா ஏன் இவ்வளோ பக்தி வருது, ஏன் இவ்வளோ ஆனந்தம் வருதுன்னு புரியலையாம். அப்படி நினைக்கும் பொழுதெல்லாம் வேடன் அடிச்சுடுறாரு. ச்சே, இவனை அப்படி அணைச்சிண்டா ஆனந்தம்னு நினச்சா ரெண்டு அடி வாங்குறோமே. இப்படி ஆணவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அடக்க அடக்க அடக்க, இனிமே வேண்டாம், சிவபூஜை பாழாகிறது, நான் ரொம்ப நேரம் சிவபூஜை செய்தால் தானே இந்த Pasupatham எனக்கு கிடைக்கும், பாரத போர் வெற்றி அடைய வேண்டும், என்னுடைய சகோதரர்கள் காத்திருக்கிறார்கள், கிருஷ்ணன் என் மேல் நம்பிக்கையோடு இருக்கின்றான், போரும் இந்த சண்டை இந்த வேடனோடன் வில்லால டமால்னஷ்டர். வில்லால் ஒருவன் அடிக்க அப்படின்ற மாதிரி அடிச்ச உடனே அந்த வேடன் தலையிலிருந்து குருதி வருகின்ற கோவத்தை ம் ஜெயிச்சுட்டேன்ற மாதிரி இப்படி திரும்புறார் Arjuna. அங்கிருக்கும் லிங்க திருமேனியில உதிரம் வருது. பார்த்த உடனே துடிச்சு போயிட்டார். துடிச்சு போய் திரும்பிட்டுட்டேன், இறைவா நீ இப்படி வந்து என்கிட்ட அடி வாங்கிட்டியே, நான் அடிச்சுட்டனே, எந்த கரத்தால உன்கிட்ட பிக்ஷை ஏந்த வேண்டும் இருந்தனோ அந்த கரத்தால அடிச்சுட்டனே, விடு, என் குழந்தை அடிச்சா எனக்கு வலிக்குமா, அப்படிதான் இருந்தது என்று இறைவன் Pasupatham கொடுத்த தலம். அதனால பாரத போருக்கு முன்பு, பாரத போர் வெற்றி அடைந்த பிறகு நிறைய தருணங்களில் Arjuna தெற்கு பக்கம் வந்ததாக வரலாற்று நிகழ்வுகள் இருக்கின்றன. அப்படி Arjuna னே வந்து வணங்கிய அற்புத தலம் தான் பாசுபதேஸ்வரர் திருக்கோயில், திருவேட்களம், நன்னகர் என்று சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சாஸ்திரபடி கோயிலுக்கு என்று ஒரு சில சாஸ்திரங்கள் இருக்கும், அது போல கட்டப்பட்ட அருமையான தலம். இப்படியாக மூங்கில் மரத்தை தல விருட்சமாக, கிருபா தீர்த்தம் என்று மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று மூன்றிலும் சிறப்பு வாய்ந்த நல்ல நாயகி உடனாய பாசுபதேஸ்வரரை திருவேட்களம் அப்படின்ற தலத்தில் வணங்கி மூன்றாவது தலம் காவிரி வடகரை தலங்களுள் மூன்றாவது தலம் திருநெல்வாய்.